கோவை கண்ணப்பன் நகர் பகுதியில் நடைபெற்ற பிஜேபியின் மாநில தலைவர் பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பங்கேற்ற நிகழ்வில் மாற்றுத்திறனாளிகளை அலைக்கழித்த பாஜகவினர் நலத்திட்டங்கள் என்ற பெயரில் வழங்கும் விழாவில் மாற்றுத்திறனாளிகள் இருக்கும் இடத்திற்கு சென்று வழங்காமல் விருந்தினர் அமைந்திருக்கும் மேடைக்கு மாற்றுத்திறனாளிகள் வரவைத்து நலத்திட்டங்களை வழங்கியதால் அவதிக்குள்ளான மாற்றுத்திறனாளிகள். இதில் பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் மிகவும் சிரமப்பட்டு நாங்களே வந்துள்ளோம் என முகபாவனையுடன் வந்து வாங்கிச் சென்றனர்.
மனுவை நமது வானதி சீனிவாசன் அக்காவிடம் கொடுத்தே தீருவேன் என்று வந்திருக்கும் திரு ஹேமா அவர்களை வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Kindly address the gathering. அவருக்கு சால்வை அணிவதற்காக மாவட்டத்தின் செயலாளர் திருமதி சரஸ்வதி அவர்கள், மணிகண்டன் அவர்கள் மற்றும் ராம்பிரபு அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.